பெரியமா, அபி அக்காவை கெடுத்த மாதிரி இவ்வளோ நீங்கள் கெடுக்க போறீங்களா? இவ்வளோ பெரிய பொண்ணா இருக்கா, இன்னும் சாப்பாடு ஊட்டி விட்டுட்டு இருக்கீங்க.
உனக்கு என்னடா எரும மாடே, ஏன் பிரியமா எனக்கு ஊட்டி விடுறாங்க, உனக்கே அந்த பொறாம? வேணும்னா அம்மா ஊட்டி விட சொல்லு.
என்ன உன்ன மாதிரி சோம்பேறி நினைச்சியா? இங்க பாரு, என் கை இருக்கு, சாப்பாடு இருக்கு, நானே சாப்பிட்டுக்கிறேன்.
அடப்பாவி.
உன்ன மாதிரி ஆள் வச்சா சாப்பிட்டுட்டு இருப்பேன்.
ஓ, அவ்வளவு திமிராயிடுச்சா உனக்கு? அப்புறம் 1000 கூட 500 கூடன்னு தலையை சொரிஞ்சிட்டு வந்து நிப்பல்ல, அப்ப வச்சுக்கிறேன் உன்னை.
யாருக்குடி வேணும் உன் பிச்சாத்து காசெல்லாம்? அபி அக்காவே வந்துட்டா. தம்பி கேட்ட உடனே அப்படியே அள்ளி வீச போறா. நீ தான் அப்புறமா என்கிட்ட வந்து 500 கொடு 1000 கொடுன்னு தலையை சொரிஞ்சிட்டு வந்து நிக்க போற.
நான்லாம் நிக்க மாட்டேன் சரியா?
அண்ணி கொஞ்சம் சட்னி வைங்க அண்ணி. பிள்ளைக்கா பசங்க
சரி சாப்பிடு
பெரியம்மா பாருங்க பெரியம்மா.
கிட்டலாம் பேசி டைம் வேஸ்ட் பண்ணிட்டு.
சாப்பிடு.
ஆ போதும் அண்ணி.
டேய் இந்தடா, உனக்காக பூண்டு புளி சட்னி செஞ்சிருக்கேன்டா, கார சாரமா இருக்கும், சாப்பிடு.
ஆஹா சூப்பரா இருக்குமே. அம்மா இன்னும் கொஞ்சம் வைமா.
ஆ சரிப்பா, இந்தா.
அம்மா எனக்கு
அம்மா அங்கே வைக்காதீங்கம்மா.
ம்
ஆ இங்க இவளு கொஞ்சம் வச்சிரு.
ம்
ம்
ம் ம் பழச்சு போ.
இரு வருஷா, நான் போய் எடுக்கிறேன்.
சரிங்க அத்தை.
ஹலோ
அம்மா, நான் கயல் பேசுறேம்மா.
கயல், சொல்லுமா.
அபி இருக்காளா?
அபி குளிச்சுக்கிட்டு இருக்கா, அதான் ஃபோன் எடுக்கலன்னு நினைக்கிறேன்.
ஒரு கெட் டுகெதர் இருக்குமா.
அப்படியா? என்னைக்குமா? அவளுக்கு தெரியும்ல?
ஆ, இன்விடேஷன் அனுப்பிட்டேம்மா.
இன்விடேஷன் அனுப்புனியா?
ஆமாம்மா.
எப்போ? ஓ சரிம்மா, நான் அவகிட்ட சொல்லிடுறேன், கண்டிப்பா வர சொல்றேன். சரியா?
சரிங்கம்மா. ம்.
ம் சரிம்மா, பாய்.
ஆ, பாய்.
ம். என்ன பத்மா, யார் போன்ல?
நம்ம கயல் இருக்கால, அபி கூட படிச்சவ.
அட ஆமா, அந்த நோஞ்ச மாதிரி இருப்பாள், அவளா கால் பண்ணா?
ஆமாக்கா, அபிக்கு ஃபோன் பண்ணாளாம், அவ எடுக்கலையா. கெட் டுகெதருக்கு அபியை இன்வைட் பண்றதுக்காக கூப்பிட்டிருந்தா.
ஓ
என்னைக்குமா?
அபி, இன்னைக்கு தான் அபி. கொரியர்ல இன்விடேஷன் வந்து 2 நாள் ஆச்சா, நான் தான் சொல்ல மறந்துட்டேன்.
இந்தடா சாப்பிடு.
ம்.
சாரி அபி. இந்தா.
அம்மா வைங்கம்மா. ஆமாக்கா, கையிலக்கா எனக்கும் சோஷியல் மீடியாவில் சேட் பண்ணாங்க. நீ ஃபோன் எடுக்கலன்னு ரொம்ப கோச்சிக்கிட்டாங்க.
ஏற்கனவே 1000 ப்ராப்ளம்ஸ் போயிட்டு இருக்கு. இதுல யார்கிட்டயும் பேசுறதுக்கெல்லாம் எனக்கு மூடு இல்லை, அதான் ஃபோன் எடுக்கல.
ஏய் ஏய் கூட்டுறோம்
இரு இரு, இந்தா.
அக்கா, அலுமினியம் மீட்டிங் அக்கா.
ஆமா, எங்க செட்டு பசங்கெல்லாம் ஏதோ கெட் டுகெதர் பண்றாங்க.
ம்.
போகவும் பெருசா இன்ட்ரெஸ்ட் இல்லை.
அபி,
டேய் இங்க பாருடா, கிண்டி பிரிட்ஜ் பக்கத்துல ஒரு Star ஹோட்டல் இருக்கும்ல, அங்கதான் அலுமினியம் மீட்டிங் ஏற்பாடு பண்றாங்க.
அங்கயா? அந்த ஹோட்டலா? அக்கா செம்ம ஹோட்டலுக்கா அது. அங்கே போகிறதுக்கே ட்ரெஸ் கோட்லாம் வேறு பார்ப்பாங்க.
எனக்கு ஆல்ரெடி ஒரு 10-15 அஃபீஷியல் மீட்டிங் போயிட்டு இருக்கு. இதுல எனக்கு போக இன்ட்ரெஸ்ட் இல்லை.
ஏன் அபி, ஏன் இன்ட்ரெஸ்ட் இல்ல?
பிடிக்கல பெரியம்மா. போனா அவங்கவுங்க லைஃப்பை பத்தி பேசுவாங்க. என் லைஃப்பை பத்தி நான் என்ன பேசுவேன் சொல்லுங்க?
ஏன் அபி, கூட படிச்ச ஃப்ரெண்ட்ஸு எல்லாரையும் பார்த்தா மனசு கொஞ்சம் ஆறுதலா இருக்கும்ல. இப்படி வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடந்தா எப்படிம்மா? போயிட்டு தான் வாயேன்.
எனக்கு வேணாமா, நான் போல. அண்ணி நீங்க வைங்க.
வேமா.
போதும் போதும் அண்ணி.
அபி, தர்ஷனும் போறான் தெரியும்ல?
தெரியும் அண்ணி, இன்விடேஷன்லேயே போட்டிருக்கேன்.
ம்.
அபி, அதான் தர்ஷன் வரானேம்மா, போயிட்டு தான் வாயேன். பெரியம்மா சொல்றான்லடா, அவ போவா. யாரும் இத பத்தி அவகிட்ட பேச வேண்டாம்.
அபி, நான் வேணா தர்ஷனை போறப்ப உன்னை பிக்கப் பண்ணிட்டு போக சொல்லவா?
வேண்டாம் அண்ணி, நானே போய்க்கிறேன்.
அதான் டிரைவர் இருக்கானே, பத்திரமா கூட்டிட்டு போயிட்டு கூட்டிட்டு வந்துருவான். அவ இஷ்டப்படி போயிட்டு வரட்டும் வர்ஷா, விடு.
அட வாங்க வாங்க கமலாக்கா வாங்க. நல்லா இருக்கீங்களா?
வணக்கம்
வாதா நல்லா இருக்கீங்களா?
மாணிக்கம், நீ மட்டும்தான் பேசணும்னு வர சொன்னியா?
கமலாக்கா, நான் ஒரு வாயிலா பூச்சி, என்னால பேச முடியுமா? ஈஸ்வரி இப்போ வந்துருவா. இப்போ வந்துகிட்டே இருப்பா. நீங்க வந்து உட்காருங்க. வாதர காஃபி டீ ஏதாவது கொண்டு வரட்டுமா? சாப்பிட்றீங்களா?
மாணிக்கம். இது கோயில், ஹோட்டல் இல்ல. ஈஸ்வரி வரும்போது வரட்டும்.
சரி வாங்க.
வா, சாமி கும்பிட்டு வருவோம்.
ஈசி இப்போ வந்துருவா. ஒரு 5 நிமிஷத்துல வந்துருவா. அத அத வந்துட்டா. வந்துட்டா. வதர ஈசு வந்துட்டா. ஈசு.
ஈஸ்வரி, உன் வீடு தேடி வந்து என் பையனுக்கு உன் பொண்ணை கொடுன்னு கேட்டேன். அப்ப பிடிக்கலன்னு அவமானப்படுத்தி வெளியில அனுப்பிட்ட. இப்ப எதுக்காக எங்களை இங்க வர சொன்ன?
அக்கா, ஈசு ஒன்றும் உங்களை வர சொல்லல, நான் தான் வாதாரி உங்களையும் வர சொன்னேன். ஈசு ஏதோ பேசணும்னு சொன்னீங்க, பேசுமா?
மதனி, முதல்ல நீங்க என்ன மன்னிச்சிருங்க. வீடு ஏறி வந்தவங்கள நான் மரியாதை இல்லாம நடத்திட்டேன். அது தப்பு தான். ஆனா அது ஒரு பொண்ணை பெத்தவளோட வயத்தறிச்சல்னு உங்களுக்கே புரியும்னு நினைக்கிறேன்.
புரியுது, சொல்லு.
சின்ன வயசுல இருந்தே என் பொண்ணு வெற்றி வெற்றின்னு அவன் பின்னாடியே கிறுக்கு பிடிச்சி தெரிஞ்சுக்கிட்டு இருக்கா. நல்ல ஜோடிதான்னு நானும் விட்டுட்டேன். ஏன் நீங்க ரெண்டு பேரும் கூட தான் விட்டீங்க. மதனி, நான் உங்க குடும்பத்து மேல ரொம்ப பெரிய மரியாதை வச்சிருக்கேன். அண்ணன் பெரிய வாத்தியாரு. அண்ணன் தெருவில் வந்தா ஊரே கையெடுத்து கும்பிடும். அப்படி கும்பிடுற கூட்டத்துல நானும் ஒருத்தி தான். என் பொண்ணு வெற்றி பின்னாடி அலைஞ்சப்ப உண்மையிலேயே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. தோ இந்த ஆளு குடிகாரன், நானும் அங்க எங்க கிடைக்கிற வேலையை வச்சு பழிச்சுக்கிட்டு இருக்கிறவ. என் பொண்ணும் அவ்வளோ பெரிய புத்திசாலிலாம் ஒன்றும் கிடையாது. கிடைக்கிறத வச்சு வாழறவங்க நாங்கன்னு உங்களுக்கே தான் நல்லா தெரியுமே. எங்க குடும்பத்து பொண்ணு இவ்வளோ பெரிய வாத்தியார அரங்கநாதன் குடும்பத்துக்கு வாக்கப்பட்டு போறான்றது எவ்வளோ பெரிய விஷயம். நான் பல நாளைக்கு தூக்கம் இல்லாம தெரியாத தெய்வத்துக்கெல்லாம் கூட நன்றி சொல்லியிருக்கேன் மதனி. அதை நீங்க முதல்ல புரிஞ்சுக்கணும். திரும்பவும் சொல்றேன், உங்க குடும்பத்து மேல எனக்கு ரொம்ப பெரிய மரியாதை இருக்கு. உங்க குடும்பத்து மருமகளா என் பொண்ணு வர்றது எனக்கும் பெரிய கௌரவம் கிடைக்கும். நான் இல்லைன்னுலாம் சொல்லல. இருந்தாலும் என் பொண்ணு கட்டிக்க போறது உங்க குடும்பத்தை இல்லையே, உங்க பையன் வெற்றியை தானே. அதுதான் என் பிரச்சனையே. வெற்றி அப்ப இருந்த மாதிரியே படிச்சு நல்ல இன்ஜினியர் ஆகி ஒரு வேலைக்கு போயிருந்தான்னா எந்த பிரச்சனையுமே இல்லையே. நாங்களும் எங்க பொண்ணை உங்க பையனுக்கு கட்டி கொடுத்து உங்க குடும்பத்துக்காக வேலை செஞ்சு அங்கேயே கடைசி வரைக்கும் இருந்து பழச்சிக்கலாம்னு நினைச்சோம். ஆனா விதி வெற்றியோட வாழ்க்கையை எப்படி புரட்டி போட்டுடுச்சுன்னு உங்களுக்கும் தெரியும், இந்த ஊருக்கும் தெரியும். மதனி, வெற்றி ஊரெறிஞ்ச ரவுடியானதுக்கு அப்புறம் தான் நான் என் பொண்ணையே கண்டிக்க ஆரம்பிச்சேன். அதெல்லாம் வேற கதை. ஆனா இப்போ வரைக்கும் என் பொண்ணு வெற்றி இல்லைன்னா வாழ்க்கையே இல்லைன்னு பிடிவாதமா இல்லை இருக்கா. நான் என்ன செய்ய முடியும் சொல்லுங்க?
ஈஸ்வரி, நீ சொல்ற எல்லாமே உண்மைதான். ஆனா எது நிதர்சனம்னு உனக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். நான் கேக்குறதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். என் பையன் திருந்திடுவாங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. தயவு செஞ்சு உன் பொண்ணை என் பையனுக்கு கட்டி வை, அவ்வளவுதான்.
நானும் அதை யோசனை பண்ணேன். அவளும் வெற்றி தான் வேணும்னு பிடிவாதமா இருக்காளே. அவ படுற பாட்டையும் என்னால பார்த்து சகிக்க முடியல. இந்த கல்யாணத்துக்கு நான் சம்மதிக்கலான்னு இருக்கேன்.
ஈஸ்வரி, நீ நல்லா யோசிச்சு தான் பேசுறியா?
ஆமாண்ணே, நான் நல்லா நிதானமா யோசிச்சு தான் பேசுறேன். நான் என் பொண்ணை உங்க பையன் வெற்றிக்கு மனசார கல்யாணம் பண்ணி கொடுக்குறேன்.
கடவுளே.
ஆனா அதுக்கு நான் ரெண்டே ரெண்டு கண்டிஷன் வைக்கிறேன். மதனி, முதல் கண்டிஷனு, உங்க பையன் ரவுடித்தனத்தெல்லாம் விட்டுட்டு ஒரு சாதாரண ஆளா என் பொண்ணு கூட வந்து குடுத்தனம் நடத்தணும். ரெண்டாவது கண்டிஷனு, கல்யாணம் ஆனதும் வெற்றி எங்க வீட்டோட மாப்பிள்ளையா வந்துடணும். அவன் எங்க குடும்பத்துக்குள்ள வந்துட்டான்னா நாங்க அவனை மாத்திடுவோம். நீங்க என்ன சொல்றீங்க? ஐயா மதனி, நான் கேட்கறது நியாயமா தர்மமானலாம் எனக்கு தெரியாது. ஆனா நான் ஒரு பொண்ணை பெத்தவ, என் மருமவன் ரவுடின்னு சொல்லிக்கிறதுல எனக்கு அவமானமா இருக்குமே. அதனால்தான் இந்த ரெண்டு கண்டிஷனையும் நான் உங்ககிட்ட சொன்னேன். இந்த கண்டிஷன் உங்களுக்கு ஓகேன்னா நீங்க எப்போ சொல்றீங்களோ அந்த நிமிஷமே என் பொண்ணை உங்க பையனுக்கு நான் கட்டி வச்சிடுறேன். வாயை கட்டி வயத்தை கட்டி அவளுக்காக ஒரு 30 பவுன் சேர்த்து வச்சிருக்கிறேன். அந்த நகையை போட்டு அவளை உங்க பையனுக்கு நான் கட்டி கொடுத்துட்றேன். ஆனா நீங்க ரெண்டு பேரும் நான் சொன்ன கண்டிஷனுக்கு ஒத்துக்கணும். என்ன சொல்றீங்க? சரிங்க மதினி, எனக்கு தெரிஞ்சு இனிமே இதுக்கு நீங்க ஒத்துக்க மாட்டீங்க. எதுக்கு பேசி நேரத்தை வீண் பண்ணிக்கிட்டு வரேனே. யோ வா போலாம். வாயா வா.
ஈஸ்வரி, நீ சொன்ன அந்த ரெண்டு கண்டிஷனுக்கும் நான் சம்மதிக்கிறேன்.
கமலா,
என் பையன் குடும்பஸ்தனா வாழணும், அதுவும் உன் பொண்ணு ராதா கூட வாழணும். அதுக்காக நான் உன் கண்டிஷனுக்கு ஒத்துக்கிறேன். இந்த கல்யாணம் முடிஞ்ச உடனே என் பையன் உன் வீட்டுக்கே வந்துருவான். அவனை மாத்துறது மாத்தாதது எல்லாமே உன்னோட பொறுப்பு, சரியா?
ஏன் மதனி, அப்புறம் வாக்கு எதுவும் மாறிட மாட்டீங்களே?
என் பையன் கல்யாணத்துக்கு அப்புறம் உன் வீட்டில தான் இருப்பான். நான் வாக்கு கொடுக்கறேன். இது கோயில்ல வச்சு கொடுக்கற வாக்கு. இப்ப வாச்சு நம்புறியா?
நன்றி மதனி, ரொம்ப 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 நன்றி மதனி. இதை பாருங்க, இதுக்கு மேல உங்க பையனும் என் பொண்ணும் நல்லா வாழ போறாங்க. என் பேச்ச நம்புங்க மதனி.
நான் ஒத்துக்கிட்டேன். இனியாவது உன் பொண்ணை என் பையனுக்கு கொடுப்பியா?
இது போதும் மதனி, இது போதும். ஐயோ, என் பொண்ணு உங்க பையன் வெற்றிக்குதான்.
வா அபி, சொல்லியிருந்தா நானே வரும்போது பிக்கப் பண்ணிட்டு வந்திருப்பேனே.
பரவாயில்ல தர்ஷன். ஹால் பேர் என்னன்னு சொன்னாங்க?
நான் விசாரிச்சிட்டேன். வா அபி, மேலே தான் போகணும்னு நினைக்கிறேன். வா.
ம்.
அப்புறம்
பாத்தியா யார் வரான்னு? ரம்யா. நேற்று நைட்டே முதல் ஆள் அவ தான் கால் பண்ணா.
ஏய் அபி, எப்படி இருக்க?
ஹாய், நல்லா இருக்கேன். நீ எப்படி இருக்க?
சூப்பரா இருக்கேன்டி. Finland love marriage. அவன்கிட்ட இருந்து தான் கால் வந்துச்சு. ஒரு பையன் இருக்கான், பிசாசு, சமாளிக்கவே முடியாது. நீங்க இன்னும் நீங்க குழந்தை பத்துக்கலையா?
ஏ ரம்யா, நீ நினைக்கிற மாதிரி
பெரிய ஆளுங்கடா நீங்க ரெண்டு பேரும். அதுலயும் தர்ஷன், நீ கில்லாடிடா. என்கேஜ்மெண்ட் பண்ண போறேன்னு ஒரு இன்விடேஷன் மட்டும் அனுப்பிட்டு அப்படியே விட்டாச்சு.
கல்யாணம் நடந்தது சொல்லல, ஹனிமூன் போனதை சொல்லல, இப்ப என்னடானா ஜோடியே வந்து நிக்கிறீங்க.
ரம்யா, நான் என்ன சொல்ல வரேன்னா,
எனக்கு எந்த சமாதானமும் சொல்லாதீங்க. இன்னைக்கு ஈவினிங்கே எனக்கு இதே ஹோட்டல்ல எனக்கு சூப்பரான பார்ட்டி கிடைக்கணும், ஓகேவா? ஏ தர்ஷன், அப்படியே பக்கத்துல வந்து நில்லுங்க. ஆஹா சூப்பர், ஏன் கண்ணே பற்றும் போல இருக்கே. ரெண்டு பேரும் சூப்பர் ஜோடி. காலேஜ் படிக்கிறப்பவே இவன் அபி அபின்னு பின்னாலேயே அலையறத பார்த்து நாங்க என்னென்னமோ நினைச்சோம். ஆனா நினைச்ச மாதிரி அபியவே மேரேஜ் பண்ணிட்டல. ஆனா ஒண்ணுடா, ரெண்டு பேருக்கும் ஒரே டேஸ்ட், ஒரே மாதிரி ஹெல்பிங் டெண்டன்சி, ஒரே வேவ் லென்த். நீங்க ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா 100 வருஷம் சேர்ந்து இருப்பீங்க. நான் இப்ப சொல்றேன், நீங்க ரெண்டு பேரும் தான் பெஸ்ட் கப்பிள்ஸ். ஏய், ரெண்டு பேரும் முதல்ல சேர்ந்து நில்லுங்க. நான் ஒரு பிக் எடுத்து ஃபர்ஸ்ட் சோஷியல் மீடியால பெஸ்ட் கப்பிள் ஆஃப் my லைஃப்னு போட போறேன். நல்லா சேர்ந்து நில்லுங்க.
ஏ ரம்யா, கொஞ்சம் நகரு.
என்ன? ஓ ஹே சாரி கைஸ், ரொம்ப நாள் கழிச்சு மீட் பண்றோமா, அதான் கவனிக்கல. பிரதர், இவங்க ரெண்டு பேரும் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் தான். எப்படி ஜோடி பொருத்தம், சூப்பர்ல.
ரம்யா, என்ன பண்ற? What is this?
என்னடா?
கொஞ்சம் சும்மா இரு. சாரி பிரதர், நீங்க போங்க போங்க பிரதர்.
என்னடி இங்க நின்னுட்டு இருக்க? மேல எல்லாரும் தேடிட்டு இருக்காங்க, போ. ஏய் அபி, தர்ஷன், எப்படி இருக்கீங்க? வாங்க மேல போலாம்.
இல்ல நீங்க போங்க, நான் வரேன்.
நாங்க போறோம், வந்துரு. வா போலாம்.
சீக்கிரம் வாங்க.
சாரி அபி,
நான் கிளம்புறேன் தர்ஷன்.
ஃப்ரெண்ட்ஸ் கேட்டாங்கன்னா என்ன சொல்றது?
ஹெட்டேக்கா இருந்தது, கிளம்பிட்டேன்னு சொல்லிடு.
கமலா வாங்கிக்க. லெமன் ஜூஸ் வெயிலுக்கு நல்லது.
வெயிலுக்கு கொஞ்சம் தண்ணி குடிச்சா பத்தாதா? இதெல்லாம் எதுக்கு?
தண்ணி பாட்டில 20 ரூபா தான். அதுக்கு தான் லெமன் ஜூஸ் வாங்கினேன். குடி.
கமலா, நீ என்ன செய்யறன்னு தெரிஞ்சுதான் செய்றியா?
என்ன சொல்றீங்க?
அந்த மாணிக்கம் ஈஸ்வரி முன்னாடி நான் எதுவும் பேச வேணாம் தான் அமைதியா இருந்தேன். இப்படி வாக்குறுதி அள்ளி கொடுக்குறிய, யாரை நம்பி கொடுக்குறேன்னு தெரியுதா? உன் மகன் வெற்றியை நம்பி. அவன் அந்த நம்பிக்கைக்கு தகுதியானவன் தானா? ம்? அவனை நம்பி நான் நொந்து போய் நிற்கிறதெல்லாம் பத்தாதா? நீயும் கெட்ட பேர் வாங்கி வாழ்க்கை முழுக்க அந்த பேரோட அலையணுமா? சொல்லு கமலா. இப்படி பேசாம இருந்தா சரியாயிடுமா? நீ தெரிஞ்சே ஒரு பொண்ணோட வாழ்க்கைய பாதாளத்துல தள்ள பாக்குற, அதெல்லாம் சரியில்லை.
இல்லைங்க, பெத்த தாயா என்னோட கடமை, என்னோட கடமையை கொஞ்சம் செய்ய விடுங்க.
பெத்த அப்பனா நான் செஞ்ச கடமைக்கு அவன் என்ன கைமாறு செஞ்சான்? என்னை ஊரு முன்னாடி தலைகுனிய தானே வச்சான். இப்போ உன்னையும் அந்த மாதிரி நிக்க வச்சா என்ன பண்ணுவ?
இல்லைங்க, நீங்க அவனை சந்தேகப்பட்டு விலக்கி வச்சு பாத்தீங்க. நான் அவன் கூடவே இருந்து நல்லது செஞ்சு பார்க்க போறேன். இப்ப கல்யாணம் பண்ணலனா அவனுக்கு எப்பங்க கல்யாணம் பண்ணி வைக்க முடியும்? காலம் பூரா என் பையன் தனிமரமாவே நிக்கணும்னு நினைக்கிறீங்களா?
அதுக்கெல்லாம் ஒரு தகுதி வேணாவா கமலா? ரவுடியா இருக்கிறது ஒரு தகுதியா? இதை பாரு, நீ தப்பு பண்ற.
இந்த பாருங்க, முன்ன பின்ன தெரியாத பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கிறதாங்க தப்பு. ஆனா ராதா அவனையே நம்பி கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்றா. அவனை அவங்க வீட்டுக்கு அனுப்பி வச்சா அவனை ஒரு வழிக்கு கொண்டு வர்றது தான் பொறுப்புன்னு அந்த ஈஸ்வரியே சொல்றா. இப்ப நான் செய்யறது எந்த விதத்துல தப்புன்னு சொல்றீங்க? இனிமே எப்படி பார்த்தாலும் உங்களால அவன் வாழ்க்கைக்கு எதுவுமே செய்ய முடியாதுல்ல?
இது பாரு, யாராலையும் அவன் வாழ்க்கைக்கு எதுவுமே செய்ய முடியாது கமலா. அதைத்தான் நான் சொல்ல வரேன்.
இல்லைங்க, என்னால செய்ய முடியும். ஒரு கல்யாணம் செஞ்சு வச்சு ஒரு பொறுப்பு அவன்கிட்ட கொடுத்தோம்னா அவன் கண்டிப்பா மாறுவாங்க. அவன் மாறிதான் ஆகணும். கல்யாணம் பண்ணிக்கிட்டு பொறுப்பை தட்டி கழிக்கிற புள்ளெல்லாம் அவன் கிடையாதுங்க.
அவன் மாறுவான்னு நினைக்கிற பத்தியா? உன்னை பார்த்தா தான் சிரிக்கிறதா அழதான் தெரியல.